லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதையடியேர் கருளாயே. எல்லாம் அல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசை இன்றைக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம், எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருமாலிருஞ்சோலை பாசுரங்களிலே இது ஒன்பதாவது பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பலசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். புந்தியில் சமணர் புத்தர் என்றிவர்கள் ஒத்தின பேசவும் உகந்திட்டு எந்தை பெருமானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் இடங்கொண்ட கோயில் சந்தன பொழிலின் தாழ்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்து இறைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. மடநெஞ்சமே, சந்தன மரங்களினுடைய கிளைகளிலே மிக தாழ்ந்தா தாழ்ச்சியாக இருக்கக்கூடிய கிளைகளிலே அமர்ந்து கொண்டு பெண்கள் எல்லாம் பெருமாளை குறித்து மந்திரங்கள் சொல்லுகிற மிக நல்ல ஊர் இந்த திருமாலிருஞ்சோலை. அங்கே சென்று நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் வைப்போம், அவனையே வணங்குவா வா வணங்கு நெஞ்சே என்று தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து சொன்னவர் முதல் இரண்டு அடிகளில் என்ன சொல்கிறார் என்றால், புத்தர் என்றும் சமணர் என்றும் அறிவில்லாதவர்கள் என்று சொல்கிறார். புத்தி குறைந்தவர்கள், ஞானஹீனர்கள் என்ற வட சொல்லைத்தான் பயன்படுத்துகிறார்கள் உரையாசிரியர்கள். அறிவில் குறைந்தவர்கள், புத்தி இல்லாதவர்கள் என்று சொல்லி, அப்புத்தி என்பதுதான் இங்கே புந்தி என்று வந்திருக்கிறது. அவர்கள் தாங்கள் வேதங்களை ஒப்புக்கொள்ளாமல் தாங்கள் வைத்ததுதான் வேதம், தாங்கள் சொல்வதுதான் சரி என்று சொல்லுவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் நான் தான் குலதெய்வம் என்று அவர்களையும் அரவணைத்து ஏற்றுக்கொள்கின்ற பெருமாள் வாழ்ந்து உரைகிற திவ்ய தேசம் இந்த திருமாலிருஞ்சோலை என்று சொல்கிறார். அவருடைய துர்புத்திகளுக்கு நம்முடைய மதத்தினுடைய விஷயங்களில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இந்த பாவிகள் நம்மை பணிய பணியாமல் இருக்கிறார்கள் என்று கோபப்படாமல் அன்பர்களுக்கு எப்படி உதவுவாரோ அதே போல தன்னை வணங்காதவர்களுக்கும் உதவக்கூடியவராக இருக்கக்கூடியவர். எம் குலத்திற்கெல்லாம் முன்னவர், எம் தந்தை முதலானவர்களுக்கெல்லாம் எம் தந்தை என்பது குலம் முழுமைக்கும் அவர்தான் முதலானவர். நித்திய சூரிகளுக்கான பெருமாள் அவரே இங்கே வந்து இதுதான் நாம் உறைவதற்கு சரியான இடம் என்று சொல்லி இருக்கிற ஊர் இந்த திருமாலிருஞ்சுரை ஊர் என்று சொல்லுகிற அருமையான பாசுரம். வேதம் அப்பிரமாணம் என்று சொல்லுகிற அவேவிகளான இந்த சமணர்களும் பௌத்தர்களும் புறமதத்தவர்கள் தங்களுடைய கொள்கைக்கு ஏற்றவாறு மனம் போடியெல்லாம் பேசி திரிந்து கொண்டிருக்க, அந்தோ இந்த பாவிகள் நம்மை இழந்து நித்திய சம்சாரிகளாக மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கப் போகிறார்கள் என்ற பரிதாபம் திருவுளத்தில் ஏற்பட்டபடியால் பெருமாள் இவர்களுக்கும் நாம் தானே தலைவன், நம்மையே உகந்திருக்கிற அன்பர்களுக்கு எப்படி நாம் உதவுவோமோ அதேபோல் இவர்களுக்கும் நாம் உதவ கடமைப்பட்டிருக்கிறோம் என்று அவர்களுக்கும் உதவுகிற கருளாளனாக இருக்கக்கூடிய பெருமாள் தன்னுடைய இஷ்டமான ஊராக நினைக்கக்கூடிய ஊர் இந்த திவ்யதேசம் என்று சொல்கிறார். பெருமான் நித்திய சூரிகளுக்கும் சம்சாரிகளுக்கும் எல்லாம் முகம் கொடுக்கலாம், தேசம் இந்த தேசம்தான் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நித்தியமாக சாநித்தியம் செய்து கொண்டிருக்கிற இந்த திருமாலிருஞ்சோலை என்கிற ஊரிலே சந்தன மரங்களின் தாழ்ச்சியான கிளைகளிலே அமர்ந்து கொண்டு எப்போதும் மந்திரங்களை சொல்லக்கூடிய பெண்கள் நிறைந்திருக்கிற இந்த ஊர்தான் எனக்கு ஏற்ற ஊர் என்று பெருமாள் தங்கியிருக்கிற ஊரான திருமாலிருஞ்சோலை சென்று அவனை வணங்குவோம் வா நெஞ்சே என்று தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து சொன்ன ஒன்பதாவது பாசுரம் திருமாலிருஞ்சோலையுடைய ஒன்பதாவது பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன்னிடம் கொண்ட கோயில் சந்தன பொழிலின் சாட்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்து இறைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்தியாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய பிறந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.